ஓரெழுத்து லிங்கமாய் ஓதுமட்சரத்துளே ஓரெழுத்து இயங்குகின்ற உண்மையை அறிகிலீர். மூவெழுத்து மூவராய் முளைத்தெழுந்த சோதியை நாவெழுத்து நாவுளே நவின்றதே சிவாயமே. முத்தி சித்தி தொந்தமாய் முயங்குகின்ற மூர்த்தியை மற்றுதித்த அப்புலன்கள் ஆகுமத்தி அப்புலன் அத்தர் நித்தர் கால கண்டர் அன்பினால் அனுதினம் உச்சரித்து உளத்திலே அறிந்துணர்ந்து கொண்மினே. மூன்றிரண்டும் ஐந்துமாய் முயன்றெழுந்த தேவராய் மூன்றிரண்டும் ஐந்துமாய் முயன்றதே உலகெலாம் ஈன்ற தாயும் அப்பனும் இயங்குகின்ற நாதமாய் தோன்றுமோர் எழுத்தினோடு சொல்ல ஒண்ணும் இல்லையே. வெளியுருக்கி அஞ்செழுத்து விந்து நாத சத்தமும் தளியுருக்கி நெய் கலந்து சகல சக்தியானதும் வெளியிலும் அவ்வினையிலும் இருவரை அறிந்த பின் வெளிக்கடந்த தன்மையால் தெளிந்ததே சிவாயமே.